முத்துக்குமர முத்துக்குமர முத்துக்குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் மள்ளி தாதா. முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் மள்ளி தாத்தா. புள்ளூர் வாழும் முருகனை மனதில் எண்ணிக் கொள்ளுங்கள். பொன்னும் தருவான் பொருளும் தருவான் அள்ளிக் கொள்ளுங்கள். புள்ளி மயிலோன் வள்ளி மணாளன் புகழை பாடுங்கள். வள்ளி கணவன் அள்ளித் தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள். முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் மள்ளி தாத்தா. செந்தூர் கந்தன் சீரலை வாயில் சிரிப்பதை பாருங்கள். சக்தியின் மைந்தன் சண்முகநாதனை அர்ச்சனை செய்யுங்கள். வைகாசி விசாக தன்று சென்று தரிசனம் செய்யுங்கள். வைகாசி விசாக தன்று சென்று தரிசனம் செய்யுங்கள். வைத்திய செல்வன் வளமாய் தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள். வைத்திய செல்வன் வளமாய் தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள். முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் மள்ளி தாத்தா. செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் மள்ளி தாத்தா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வைகாசி விசாகத்தோட சிறப்பு பதிவாக வருகிறது. வைகாசி விசாகம் வந்து இன்று, அதாவது புதன்கிழமை காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே ஆரம்பித்து உங்களுக்கு வியாழக்கிழமை 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி ஏற்கனவே ஒரு பதிவு வந்து பதிவிட்டதுனால இந்த பதிவு வந்து வியாழக்கிழமை காலையில் உங்கள் எல்லாருக்கும் கிடச்சிருக்கும் இந்நேரம். நேற்று யாரால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நம்ம நிறைய கோவிலோட முருகனுடைய தீபாராதனை, அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை பார்க்கவிருக்கிறோம். இதில் வந்து நம்ம நிறைய நீங்கள் பார்க்காத தலத்தில் உள்ள முருகன் தரிசனத்தை எல்லாம் பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கிறது திருச்செந்தூர் முருகனுடைய அபிடேகம் பார்க்கவிருக்கிறோம். இரண்டாவதாக மற்றொரு கோவிலுடைய அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை பார்க்கவிருக்கிறோம்.
மூன்றாவதாக கும்பகோணத்திலேயே உள்ள முதல் முதல் வந்த ஒரு திருக்கோவில் குடந்தை கீழ்கோட்டம்ங்கிறது. தற்பொழுது வழங்கப்படுகிற பெயர் நாகேஸ்வரன் கோவில். அந்த கோவில் முருகனுடைய அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை, அப்புறம் வந்து அங்கே பிரசாதம் இது பண்ணாங்க. அங்கே வைகாசி விசாகத்தில் வந்து தொடர்ந்து ஒரு வாரமாக மிகச்சிறப்பாக அங்கே வந்து விழா நடந்திருக்கிறது. அதில் நானும் ஒரு நாள் போய் பங்கேற்றுக்கிட்டேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பதிவும் அதில் இருக்கும். அடுத்தது வந்து நாம் பார்க்கவிருப்பது ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியம் வந்து அதாவது இந்த இருக்கிறதுலே ஒரு 6 கோவில்கள், கும்பகோணத்தில் இருக்கிற 6 கோவில்கள் வந்து காசியை விட வந்து வீசம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஸ்ரீவாஞ்சியம் மட்டும் காசியை விட 16 மடங்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தலம் ஸ்ரீவாஞ்சியம்ங்கிற தலம். அந்த தலத்தில் வந்து இப்போ தான் குடமுழுக்கு வந்து நடந்தேறியது. அந்த தல தரிசனத்தோடு அந்த ஊர் முருகனுடைய தரிசனத்தையும் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு அடுத்து திருவிற்குடி வீரட்டம், அட்ட வீரட்டான தலத்தில் ஒரு தலம் இது. அந்த தலத்துடைய முருகனையும் தரிசிக்கவிருக்கிறோம். அதற்கு அடுத்து வந்து சிக்கல் சிங்காரவேலருடைய அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை பார்க்கவிருக்கிறோம். உங்களுக்கு சிக்கல்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கந்தசஷ்டி அப்போ அந்த சூரசம்ஹாரத்தில் நிறைவு நாளுக்கு முன்னாடி வந்து முருகன் சிக்கலில் தான் போய் அந்த வேல் வாங்குவாங்க. அம்மைக்கிட்ட வந்து வேல் வாங்குவாங்க. அந்த வேல் நெடுங்கண்ணி அந்த அம்மை பேர். அந்த அம்மை அவங்க தரிசனத்தோட அந்த அப்போ வந்து அந்த வேல் வாங்கும்போது அந்த ஊர் திருப்புகழை வந்து ஆனந்த பைரவி அப்படிங்கிற ராகத்தில் வந்து பாடுவாங்க அப்படின்னு அங்கே இருக்க சிவாச்சாரியார் சொன்னாங்க. இந்த திருப்புகழ் வந்து நம்மளோட வாழ்வு குன்றாத வாழ்வை பெற, அதுலேயே வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு, குன்றாத வாழ்வை பெற அருளும் இந்த அற்புதமான சிக்கல் திருப்புகழை நாம் ஆனந்த பைரவி ராகத்தில் அந்த முருகனுடைய அபிடேக தரிசனத்தோடு நாம் பார்த்து நிறைவாக தீபாரதனையோடு இந்த பதிவு வந்து நிறைவு பெறுகிறது. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த வைகாசி விசாக நன்னாளில் நாம் அனைவரும் குன்றாத வாழ்வை பெற சிக்கல் சிங்கார வேலனை தரிசனம் செய்யலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உபயாரண பூஜா திருமணம் யோபாம்புஷ்பம் வேதா பாபம் விராட்சுதாரபாவம் புலிந்தகன்யாவர்த்தனைரமஹாதேஜசைரபாவம் ராமசூடாமிப்ரதாதரம் குகாதரம் குகப்பிரதாதரபாவம் பிரம்மண்யாதரமஜிகராதரபாவம் வேதவேத்யாதரபாவம் நமோ வைஸ்ரவணாய குர்மகே சமேகாமாந்த மகாமாய வக்யே மகாராஜாய நமः. சோமோ வா தேசஸ்வராஜ்யமாதத்யை யோ ராஜா சம்ராஜ்யோ வா சோமேன யஜதே தேவதுவாமேதானி அபீகும் திவமந்தே ஏதாகும் கௌமை தேவானாகும் ध्रुवाः तदेवाष्टये ध्रुवां प्रयच्छन्ति तदेन पुनः गुहप्रचोदयात्. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டா
संवत्सरो विषुवर्णैः नित्येस्तेन जरास्तव सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्यों गजवल्लि महावल्लि अम्बिका समेत शिवसुब्रह्मण्य स्वामिने नमः। नीराजनदीपं दर्शयामि।
ஸ்ரீவாஞ்சியம் இப்போ தான் கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்ரீவாஞ்சியம் நாதருடைய இது. இந்த சிற்பங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே இங்கே ஒரு கோபுரம், இங்கே ஒன்று, அங்கே பாருங்கள் வரிசையாக 3 கோபுரம் இருக்குது. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல திருவாஞ்சியம் கோயில் முருகன் இப்போ தான் குடமுழுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்குது திருவாஞ்சியம் கோவில். இடும்பன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கார் பாருங்கள். இடும்பன் இங்கே காவடி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க.
முருகர். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேள் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ வாஞ்சியம் முருகப்பெருமானுக்கு அரோகரா. திருவிற்குடி வீரட்டம் திருக்கோயில். காமிய தழுந்து இழையாதே, காலர் கைப்படிந்து மடியாதே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேளா, ஏம வெற்பு உயர்ந்த மயில் வீரா, ஏரக தமர்ந்த பெருமாளே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, ஏரக தமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிற்குடி வீரட்டேஸ்வரர் கோயில் சுப்பிரமணியருக்கு அரோகரா. குன்றாத வாழ்வை பெற உதவும் அருணகிரிநாதர் அருளிய சிக்கல் சிங்காரவேலர் திருப்புகழ், ராகம் ஆனந்த பைரவி. தன தன தத்த தந்தான தானன தனனன தத்த தந்தான தானன தனனன தத்த தந்தான தானன தன தானா.
புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குணவேற்புக்கும் பூவை மார்முழை பொறுப்புய திக்கெட்டும் போயுழாவிய புகழாளா. பொறுவரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்புண்டோ எனானல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவிபாடி. விளையில் தமிழ் சொல் உன் போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் விரிகொள் உளுத்தற்கு என் பாடு கூறிடும் இடி தேர. மிக அருமைப்பட்டு உள் பாத தாமரை சரணம் என பற்றும் பேத ஏன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இழகிய வெற்றி செந்தாம மார்புய சிலை நுதல் மைக்கன் செந்தூரவானுதல் இமயம் மகட்கு சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடிச்சிக்கும் வாகசாதனல் உதவும் பொருத்திக்கும் சீலநாயக எளியெழில் பற்றும் காயமாயவன் மருகோனே. அவர் தரு புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதொரு முப்பத்தென் காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சார மாமளி இசையாலே. அழகிய சிக்கல் சிங்கார வேளவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்காரமாடிய பெருமாளே.
மிக கருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையேன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. அழகிய சிக்கல் சிங்கார வேளவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே. விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. அழகிய சிக்கல் சிங்கார வேளவா குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.